அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் பல்வேறு மாவட்டங்களில் பயிர்கள் தீங்குற்றுள்ளன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தீங்குற்ற இடங்களில் நடுவண் குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடுவண் அரசின் குழுவினர் ஆய்வுக் கூட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்த முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் கோகுலப்பிரியா. தமிழகத்துல கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால பல்வேறு மாவட்டங்களிலே விவசாய பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட இடங்களில் டெல்லியிலிருந்து மத்திய குழு ஆய்வு மேற்கொண்டுள்ளனர் இன்றைய தினத்தில். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, அதே போல கடலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களில் மத்திய குழு அதிகாரிகள் இன்று நேரில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த மத்திய குழு அதிகாரிகள் 5 பேரை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகா வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில மத்திய குழு அதிகாரிகளுடன் ஆலோசனை ஆணையது நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குழுவில அவர் பெயர்கள் பிரீத்தி, பிரியா பட், அனுபமா, அருண் பிரசாத், உமா மகேஸ்வரி ஆகிய 5 பேர் கொண்ட குழுவினர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் சினேகாவுடன் சுமார் 10 இடங்களில் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். அதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. முதலாவதாக ஆயப்பாக்கம், வெள்ளைப்பந்தல், தத்தலூர், வழுதூர், ஓசூர், புதூர், படாலம், கள்ளப்பிரான்புரம், அதே போல புலம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முதலாவதாக செங்கல்பட்டு அடுத்த அந்த கீரப்பாக்கம் பகுதியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாவதை தற்போது அந்த காட்சிகளையும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். முழு ஆய்வின் போதே எவ்வளவு வீணாகியுள்ளது, எவ்வளவு மதிப்பு வழங்க வேண்டும் என்பது முழு விவரம் தெரிய வரும். கோகுலப்பிரியா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி துஷால்.